அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நாம் யாரேனும் ஒரு செய்தியை எதிர்பார்த்திருக்கிறோம், ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கோம், அதனுடைய ரிசல்ட் எதிர்பார்க்கிறோம், அல்லது இன்டர்வியூக்கு போயிருக்கோம், அதனுடைய ரிசல்ட் எதிர்பார்க்கிறோம், அல்லது யாருக்கேனும் ஒரு குழந்தை பிறக்க இருக்கிறது, அந்த குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், செய்தி எதிர்பார்த்திருக்கிறோம், அல்லது யாருக்கேனும் திருமண வரணமை இருக்கிறது, அவங்க நல்லது சொல்லுவாங்களா இல்லை வேணான்னு சொல்லுவாங்களா, நம்ம செய்தி எதிர்பார்த்திருக்கோம், நல்ல செய்தி எதிர்பார்த்திருக்கிறோம், அல்லது யாரேனும் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாங்க, அல்லது ஒரு பயணத்துக்கு போயிருக்கிறாங்க, நல்லபடியாக போய் இறங்கிட்டாங்களா, நல்லபடியாக வேலை கிடைச்சிச்சா, ஒரு செய்தி எதிர்பார்த்திருக்கிறோம். இந்த மாதிரி எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும், ஒரு ஆஃபீஸுக்கே போயிருக்கிறோம், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போயிருக்கிறோம், உள்ளுக்குள்ள ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்குறோம், அது நல்லபடியாக சாங்ஷன் ஆகணும்னு நினைக்கிறோம், எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அந்த நல்ல செய்தியை எதிர்பார்க்கும் சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய அற்புதமான துவாவை தங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த துவா ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபுஜாஅத்தில் கைரி வஅஊது பிக மின் ஃபுஜாஅத்திஷ் ஷர். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபுஜாஅத்தில் கைரி வஅஊது பிக மின் ஃபுஜாஅத்திஷ் ஷர். இதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபுஜாஅத்தில் கைர், யா அல்லாஹ் திடீரென்ற நலவை நான் உன்னிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு ஒரு நலவை எனக்கு தருவதாக இருந்தால், திடீரென்ற நலவை நீ தர்றதா இருந்தா அது என்னுடைய ஹக்கில் நீ கொடுத்துடுறா அல்லா, அதை தடை செஞ்சிடாத. வஅஊது பிக்க மின் ஃபுஜாஅத்தி ஷர், மேலும் திடீரென்று வரக்கூடிய தீமையை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடிக்கொள்கிறேன். யா அல்லாஹ் திடீரென்று ஏதாவது கெட்ட செய்தி எனக்கு நீ கொடுப்பதாக இருந்தால் அதை கொடுத்து விடாதே, அதிலிருந்து நான் பாதுகாவல் தேடிக்கொள்கிறேன் என்ற அற்புதமான துஆ இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு துஆ ஓதி இருக்கிறாங்க. இதனுடைய எண்ணிக்கையாக ஒரு முறை தான் சொல்றாங்க. ஆனால் என்னுடைய மஷ்ரா உங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு செய்தி நீங்க எதிர்பார்த்திருக்கீங்கன்னா தினசரி ஒரு குறிப்பிட்ட அளவு, ஒரு நூறு தடவை அல்லது உங்களால் முடிஞ்சா ஒரு முன்னூத்தி பதிமூணு தடவை இந்த மாதிரி நீங்க ஓதிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு செய்தி, நல்ல செய்தி எதிர்பார்த்திருக்கும் பொழுது அல்லாஹ் அந்த செய்தியை நிச்சயமாக நலவாக தருவான். இது ஒவ்வொருவரும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டிய ரொம்ப இலகுவான துஆ இது. தாங்கள் இதை ஞாபகம் செய்து கொள்ளுங்கள், தங்களுடைய குழந்தைகளுக்கு ஞாபகம் செய்து கொடுங்க. இது போன்று பல்வேறு தலைப்புகளும் SADHIYAH MEDIA தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்கள் நமது SADHIYAH MEDIAவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது.
ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சாதியா, தாராபுரம்.